முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Adi Parvam பகுதி பதினாறு. தலைப்பு: அருணன் தாய் வினதைக்கு இட்ட சாபம். Aruna cursed mother Vinata. Adi Parva section sixteen, Mahabharata in Tamil. இது ஆஸ்தீக பருவத்தின் தொடர்ச்சி. இப்பொழுது பதிவிற்குள் நுழைவோம். சௌனகர் சொன்னார், ஓ சௌதி, இன்னும் விரிவாக இன்னொரு முறை அந்த படித்த அறம் சார்ந்த ஆஸ்கரின் வரலாற்றை விளக்கு. அதை அறியும் ஆவல் எங்களுக்கு அதிகமாக உள்ளது. ஓ தகுதியானவனே, நீ இனிமையாக சரியான உச்சரிப்புடன் பேசுகிறாய். நாங்கள் உனது பேச்சால் வெகு திருப்தி அடைந்துள்ளோம். நீயும் உனது தந்தை ரோமஹர்ஷனர் போலவே பேசுகிறாய். உன் தந்தை ரோமஹர்ஷனர் எப்போதும் எங்களை திருப்திப்படுத்த சித்தமாக இருப்பார். உனது தந்தை ரோமஹர்ஷனர் உன்னிடம் சொன்னவாறே அந்த கதையை விவரி. சௌதி சொன்னார், ஓ வெகுகாலம் வாழ ஆசி பெற்றவர்களே, எனது தந்தை லோமஹர்ஷனரிடம் கேட்டவாறே ஆஸ்திகரின் வரலாற்றை விவரிக்கிறேன். ஓ அந்தணரே, பொற்காலத்தில் பிரஜாபதி தக்ஷனுக்கு இரு பெண் மக்கள் இருந்தனர். ஓ பாவமற்றவரே சௌனகரே, அந்த பெண் மக்கள் மிகுந்த அழகுடன் இருந்தனர். காசியபருக்கு மனைவிகளான அந்த இருவரின் பெயர்கள் கத்ருவும் வினதையும் ஆகும். தனது இரு மனைவியரால் காசியபர் பெரும் இன்பமடைந்தார். திருப்தி அடைந்த அவர் பிரஜாபதியை பிரதிபலித்து அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு வரம் தருவதாகச் சொன்னார். அந்த இரு மனைவியரும் மிகவும் அகமகிழ்ந்தனர். கத்ரு சம ஆற்றல் கொண்ட ஆயிரம் பாம்புகள் தனக்கு மகன்களாக வேண்டும் என்று விரும்பினாள். வினதை கத்ருவின் அந்த ஆயிரம் பிள்ளைகளின் வல்லமையை எல்லாவற்றிலும் விஞ்சும் இரு மகன்கள் வேண்டும் என்று விரும்பினாள். காசியபர் சொன்னார், அப்படியே ஆகட்டும். வினதை தனது வேண்டுதலை அடைந்ததில் பெருமகிழ்ச்சி அடைந்தாள். ஆற்றலில் முதன்மையான இரு புதல்வர்களை பெற்று தனது வரம் நிறைவடைந்து என்று திருப்தியானாள். கத்ருவும் தனது வேண்டுதலான ஆயிரம் மகன்களை அடைந்தாள். உங்கள் கருக்களை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு தனது மனைவியர் இருவரையும் வாழ்த்திவிட்டு கானகத்திற்கு சென்றார் காசியபர். சௌதி தொடர்ந்தார், இருபிறப்பாளர்களில், அதாவது அந்தணர்களில் சிறந்தவரே சௌனகரே, வெகு காலத்திற்கு பிறகு கத்ரு ஆயிரம் முட்டைகளையும் வினதை இரு முட்டைகளையும் இட்டனர்.
அவர்களது பெண் உதவியாளர்கள் அந்த முட்டைகளை தனியாக வெதுவெதுப்பான பாத்திரங்களில் வைத்தனர். ஐநூறு வருடங்கள் இப்படியே சென்றன. கத்ருவால் இடப்பட்ட ஆயிரம் முட்டைகளும் வெடித்து குஞ்சுகள் வெளியே வந்தன. ஆனால் வினதையின் இரட்டையர்கள் வெளிப்படவில்லை. பொறாமையால் உந்தப்பட்ட வினதை தனது முட்டையில் ஒன்றை உடைத்தாள். கரு மேலே வளர்ச்சி அடைந்து கீழே வளர்ச்சியடையாமல் கால்கள் இல்லாமல் இருந்தது. இதனால் அந்த முட்டையிலிருந்த குஞ்சு அருணன் கோபம் கொண்டு, நீ காலங்கனியாத முட்டையை உடைத்ததால் நீ அடிமையாகச் சேவகம் செய்வாய். உனது பொறுமையின்மையால் இன்னொரு முட்டையையும் உடைத்து அதையும் பாதி வளர்ந்த கருவாய் ஆக்கிவிடாதே. முட்டை வளர்ச்சியடைய இன்னும் ஐநூறு வருடங்கள் பொறுத்திரு. அதில் உதிக்கும் மைந்தன் உன்னை உனது அடிமைத்தனத்திலிருந்து மீட்பான். அந்த குழந்தை பலம் பெற முட்டையை அந்த காலம் வரை பத்திரமாக பாதுகாத்திரு என்று தனது தாய் வினதைக்கு சாபமிட்டு அந்த குழந்தை அருணன் வானத்துக்கு பறந்தது. ஓ அந்தனா, அவனே, அந்த அருணனே காலையில் முதல் மணி நேரத்தில் தெரியும் சூரியனின் சாரதி. அதன் பிறகு ஐநூறு ஆண்டுகள் கடந்ததும் மீதமிருந்த மற்றொரு முட்டையை உடைத்துக் கொண்டு பாம்புகளை தின்பவனான கருடன் வெளிப்பட்டான். ஓ பிருகுகுலத்தில் புலியே, ஒளியை கண்டதுமே வினதையின் மகன் கருடன் தனது தாயை விட்டு பிரிந்தான். அந்த பறவைகளின் அரசன் பசியால் பேரியக்குணரின் அவரின் உத்தரவுப்படி எது அவனுக்கு உணவாக படைக்கப்பட்டதோ அதை தேடி தனது சிறகுகளை அடித்தான். இப்படியே ஆதி பருவத்தின் இந்த பதினாறாவது பகுதியான ஆஸ்தீக பருவ தொடர்ச்சி நிறைவடைகிறது.